கழிவிடங்களிலே தண்ணீர் தேங்கி மக்களுடைய வீடு வாசலுக்குள்ளே தண்ணீர் போய் தயவு செய்து எல்லா மக்களும் மன்னார் மக்களாக எங்களுடைய காற்றாலை வேண்டாம் மண்ணகழ்வு நிலைமை வேண்டாம் ஆகவே நாங்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணிலை வாழ்வதற்கு எங்களுக்கு வலிசமைத்து தாருங்கள் என்று துண்ணத்தமாய் இந்தியாவை லங்காவை மே விது பல ஜாலையத்தில் ஜாலியிலிருந்து வந்த சோதரர்கள் எல்லாருக்கும் நான் நன்றி கிடைக்க நினைத்து மன்னார் மக்களை நேரடியாக பாதிக்கின்ற காற்றாலை மற்றும் மண் அகழ்வு தொடர்பான இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இன்றைய நாளிலே மன்னாரில் நடைபெற்றிருக்கின்றது இந்த போராட்டம் இன மத மொழி அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் மன்னார் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து முன்னெடுத்த ஒரு போராட்டம் என்பதை இலங்கையிலே இருக்கின்ற எல்லா மக்களும் உலகத்திலே வாழுகின்ற எல்லா மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இது எந்த ஒரு சமயம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ அரசியல் சார்ந்தோ இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவில்லை மன்னார் மக்கள் என்ற அடிப்படையிலே எங்களை பாதிக்கின்ற பிரச்சனை இப்பொழுது மழை காலம் ஆரம்பிக்க போகின்றது மழை ஆரம்பித்த பிறகு இங்கு வந்து பார்த்தால் தெரியும் மன்னார் தீவிலே மக்கள் தண்ணீரிலே மிதப்பார்கள் இந்த நிலைமை இந்த காற்றாடிகளை அமைப்பதற்கு முன்னர் மன்னார் தீவிலே ஏற்படவில்லை நிறைய மலபையும் தண்ணீரெல்லாம் அப்படியே வடிந்து போய்விடும் இப்பொழுது தண்ணீர் வடிந்து போகாமல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது மக்களுடைய கழிவிடங்களிலே தண்ணீர் தேங்கி மக்களுடைய வீடு வாசலுக்குள்ளே தண்ணீர் போய் மக்கள் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்கின்ற சூழல் ஏற்படுகின்றது இதெல்லாம் இந்த காற்றாலை வந்த பிறகுதான் இந்த மன்னார் மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது ஆகவே தயவுசெய்து எல்லா மக்களும் மன்னார் மக்களாக எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளுங்கள் இந்த வேளையிலே இந்த போராட்டத்துக்கு வலி சேர்ப்பதற்காக தென்னிலங்கையிலேந்து வந்திருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள் அவர்கள் ஏற்கனவே தென்னிலங்கை கொழும்பு போன்ற இடங்களிலே மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களிலே தொடர்ச்சியாக அவர்கள் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள் ஃபாதர் பிரியந்த பீரிஸ் மிக முன்னணியிலே நின்று அரகல போராட்டத்தை முன்னெடுத்தவர் அதே போன்று எங்களுடைய பௌத்த கௌரவத்துக்குரிய பௌத்த துறவிகள் இங்கு வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம் ஆகவே இந்த மக்களுடைய போராட்டம் தொடரும் மன்னார் மக்களுடைய போராட்டம் தொடரும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் தயவு செய்து இலங்கை அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு கோரிக்கை எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு இந்த இந்த நிலைமைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள் இந்த காற்றாலை வேண்டாம் மன்னகழ்வு நிலைமை வேண்டாம் ஆகவே நாங்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ்வதற்கு எங்களுக்கு வழி சமைத்து தாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து கலந்து எல்லாாருக்கும் நாங்கள் நந்தறி தெரிவிக்கின்றோம். ச இத்துடன் இந்த போராட்டத்தை முடித்துகொண்டண்டு இங்கள் எல்லோரும் வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று மிந்த அன்போடு கேட்டு கொழகின்றேன் நன்றி. மி சுத்த்தல்ஏதாலா சுலම්බලාගරයක් මෙතන හන්යන්න වෙන මොකඩවත් මයි මෙතன සுலම්බලාගරය හදල மேතිික ොம்ம்பனிවට දුன்ன தයි. இந்தியவாாய் ලංங்கவை මේ விදුலிි බල ජාලඒකට සබධ කරන්න පුළුවන් කමති. ඒක තம்යි ப்ரேே ஸ் . ோதி அ ச . ංකාවේ විදුලි ලජාලය සහ ඉන්දියාවේ විදුලි ලජාලයකට සම්බන්ධ කිරීම. ඒනිසා ඉන්දියාව මෝදි කියන පදට තමයි මේ නටන් මෝදි කියන ඉල්ලීම තමයි මේ අණඩුවයි සිදුකරමින්නේන්නේ. ඒනිසා තමයි ජනතාව විරුද්ධ වෙන්නේ තොර ජනතාව කිල්ලිම් දෙකයි එක සුළම්බලාකාර ව්‍යපෘතිය නතර කරන්න වෙන තැනකරගෙනන්න ඒවාගේ කණච කැනීම් කිරීම ව්‍යපෘතියෙන් දූපත කාදනය කරලා විනාස කරන්න දෙපා කියෙන මොකද මේ රටම විතන මිනිස්සු මේ මන්න්නර්මය සියලු ජනතාව පෙරටේ ජනතාව ඔවුන්ටයි අන්ටතන නෑ. අරම දූපත කාදන කරල ගරුනාට පත්සේ මන්න්නාරේ ඉන්න අට ගිහිල්ලා අුවාාධපුර ඉන්නදතක් නෑ මේ මන්න්නාරමඉන්න හැට දාහක් පිට ඉන්න නතාවට ගිහිල්ල වෙනතැනක ඉන්නදතනක් නෑ මොනරාගල ඉඩම්දීරනෑ සිිුණාමල ඉඩම්දීලනෑ මොකවත් කරලන මේ අයට දූපත විනාස කල යට කියනවා යඩ තැනක් නෑ. අපි හනෝ මේරට සියලු ජනතාවගේ මේ ජනතාව කොහට දෙන්නේ. මේ ජනතාව කොම ජීවත්තයෙන්නේ. පාරක වැටුනම කෝමට මේ ජනතාව ජීවත්වන්නේ. එක බෑ. එනිසා. න්න්න අරම හි සියලු ජනතාව අපේ රටේ ජනතාව අපේ රටේ ජනතාවගේ ජීවත්වීමිය අයිතියට අත තියන්න දෙන්න බෑ එනිසා තමයි අපි මේ විරෝධතාවට සම්බදධ වෙන්නේ ඒනිසා තමයි අපි මේ ජනතාවට සහයදක් වන්නේ. එනිසා මන්නාරම දූපත ඉන්දියාවට ලබාදීම කිය කියන්නේ මන්නාරම මිනිසුන්ගේ ප්‍රශ්යක් විරක්න මේ මුළ රටේම මිනිසන් ප්‍රශ්න මුල් රට මනිසු්‍රෂ ට කෙනවා වාහම මේක කරන්න එපා හැබැයි අපි දැක්කා අද විරෝධතාවේ ජනතාව හොඳට සංවිධානය කළ තිබුණට පස්ේ පොලසිිය ඕනකමති බුඩේ ජනතාව කළහකාරී කියල පෙන්න්න ගණ්ඩ. ජනතාව කළහකාරී කියල පෙන්න්න කන්නමයි පොලිසි ෝන්. පොලසිය ොකදකරේ දැනට දවස් කීපෙකර කලින් මෙන්න හා පත්තේ ිනිස්සු බිමදාගෙන ගැහුව මේක විුද්ධ වනානට පස් ැන් පුනරුද ආ්ඩු ආේ මිනිසුන් ඕන වෙලා ප්‍රශ්න කියන්න්න පුළුවන් උද්ඝෝෂණ කරන්න පුළුවන් කියලා ඒවගේ මේ උදගෝෂණ වල පුනරද ආණ්ඩුව කලින් කාලේ හොඳට ඉස්සලා හිටිය. මේගේ ව්‍යාපෘති වෙද්දි මේගේ ව්‍යපෘති වෙද උනරුදාන්ඩුවේට ම හර ඇමතිල මන්ත්‍රයතවයි බෝඩ්ල්ල හන්දිවල හිටිය ඒහන්දිවල හිටපු වඩිකදන් ඇති පට්ටන් අරගෙන ඇමති ූස්න ගහලා ඇමති වරක් ප්‍රසාධික ගහලා මිනිසුන්ට ගැස්සව පෙේදර. ග කාල මානවරයි අද මස්තව පංස මාගටයේ නාඩ දෙමිග පෙළිය ඒය වර්වාාච කානාව වන්නාර දරශද නාාදූර. மாபெரும் பேரணியை நடத்தி கொடுத்திருக்கிறோம் என சொன்னால் இது எங்க இந்த செய்யப்படும் அனைத்து காரியங்களும் அரசினாலே முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் அனைத்தும் மனித குலத்தையும் மனித உரிமைகளையும் முதிர்கிட்ட ஒன்று என்பதை இந்த பேரணி வழியாக நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம் ஆகவே அதற்கான விடைகளை தர வேண்டும் என்று இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் வழியாக ஒரு மகஜரை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் நாளைய நாளுக்கு அவர்கள் தகுந்த விடை அளிப்பதாக எங்களுடைய அரசர் உறுதி அளித்திருக்கின்றார் ஆகவே அதை பார்த்து எங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அமையும் அதே வேளையில் இந்த இடத்திலே தொடர்ச்சியான போராட்டம் எங்களுடைய அந்த மூன்று குறிக்கோளும் அடையும் வரை தொடரும் என்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்கிறோம் இந்த இடத்திலே போராட்ட கோவில் இருக்கிற எல்லாரும் நாங்கள் உறுதி செய்து கொள்கிறோம் இது முடிந்த போராட்டம் இல்லை தொடர்கின்ற போராட்டம் மக்களால் தொடர்கின்ற போராட்டம் ஒரு சிலரால் மக்களும் மன்னார் மக்களால் இலங்கை மக்களால தொடர்புகின்ற போராட்டம் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நீங்கள் தந்த ஒத்துழைப்பு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு அந்த ஒத்துழைப்பு இனிய நண்பர்களுக்கு அந்த ஒத்துழைப்புகளாக நான் நன்றி சொல்வதோடு திண்டகத்திலிருந்து வந்த எங்களுடைய சகோதரர்கள் யாழிலிருந்து வந்த சகோதரர்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை கிடைக்க கொள்கிறோம் இது எங்களுடைய உரிமைக்கான போராட்டம் எங்களுடைய மண்மெடுப்புக்கான போராட்டம் எங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பதற்கான போராட்டம் இது அரசியல் போராட்டம் இல்லை மொழி சார்ந்த போராட்டம் இல்லை இனம் சார்ந்த போராட்டம் இல்லை சமயம் சார்ந்த போராட்டம் இல்லை இது எங்களுடைய மன்னார் மன்னார் மக்கள் என்ற அந்த ஒரு தளத்திலும் இலங்கை மக்கள் இந்த தளத்திலும் இது முன்னெடுக்கின்ற போராட்டம் என்பதை நடந்து சொல்லிக் கொள்கிறோம் இதே வெற்றிக்கு நாங்கள் நான் சொல்ல வேண்டிய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒரு வெற்றிங்களை அழைத்து சென்றிருக்கிறது ஆகவே உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன் ஊடக ஊடகத்தின் வழியாக என்னுடைய உண்மைகளை வெளியே கொண்டு வருகின்ற இந்த ஊடக நண்பர்களுக்கு விசேட நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி